Ola ஊபருக்கு அடிச்ச ஜாக்பாட், இனி இரண்டு மடங்கு அதிக கட்டணம். மத்திய அரசின் அதிரடி தீர்ப்பு என்ன என்று பார்ப்போம். இந்தியாவில் நாளுக்கு நாள் ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற செயலிகள் மூலமாக மக்கள் வாடகைக்கு கார் மற்றும் ஆட்டோக்களை முன்பதிவு செய்து பயன்படுத்தி வருகிறார்கள். இதன் மூலம் பயணிகள் பயன்பெற்று வந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மக்களும் சரி ஓட்டுநர்களும் சரி அவதிக்குள்ளாகத்தான் நேர்ந்தது. அதில் ஒன்றுதான் அதிக கட்டணம். பொதுவாக ஓலா ஊபரில் கார் அல்லது ஆட்டோ புக் செய்யும் போது அது பீக் ஹவர்ஸ் என்றால் சாதாரண நேரத்தில் இருக்கும் கட்டணத்தை விட சற்று அதிகமாகவே பீக் ஹவர்ஸில் இருக்கும். எடுத்துக்காட்டாக சாதாரண நேரத்தில் இருநூறு ரூபாய் என்றால் அதுவே பீக் ஹவர்ஸில் முன்னூறு ரூபாய் என்று சற்று அதிகமாகவே இருக்கும். இது மட்டுமல்லாமல் இதுவும் போதவில்லை, எனவே இன்னும் கூடுதலாக பணம் கொடுங்கள் என்று ஒரு சில ஓட்டுநர்கள் கேட்டு தொந்தரவும் செய்வார்கள். அதற்கு ஒத்துக்கவில்லை என்றால் அதை ரத்தும் செய்வதுண்டு. இப்படி பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த நிலையில்தான் ஓலா ஊபர் செயலிகளை நடத்தும் நிறுவனங்களுக்கு தற்போது மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் புதிய வழிகாட்டுதல்களை தெரிவித்துள்ளது. அதில் ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற நிறுவனங்கள் பீக் ஹவர்ஸ்களில் வாகனங்களின் வாடகையை இரண்டு மடங்கு வரை உயர்த்திக் கொள்ளலாம் என அறிவித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் செப்டம்பர் மாதத்திற்குள் மாநில அரசுகள் இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பல விதிகள் விதிக்கப்பட்டன. அவை வாடிக்கையாளர்கள் கார், ஆட்டோ அல்லது பைக் போன்றவற்றை முன்பதிவு செய்த பின்னர் ஓட்டுநர் திடீரென அதை ரத்து செய்தால் ஓட்டுநருக்கு அதிகபட்சம் நூறு ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். இதை ஓட்டுநரும் ஓலா, ஊபர் போன்ற செயலி நிறுவனங்கள் தான் பொறுப்பு ஏற்க வேண்டும். இதேபோல் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்துவிட்டு ஓட்டுநர் அந்த இடம் நோக்கி புறப்பட்ட பின்னர் அதை ரத்து செய்தால் வாடிக்கையாளர்களுக்கு பத்து சதவீதம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவித்தனர். மேலும் வாடிக்கையாளர்கள் புறப்படும் இடத்தில் இருந்துதான் வாடகை கட்டணம் வசூல் செய்ய வேண்டும். வாடிக்கையாளர் இருக்கும் இடத்திற்கு ஓட்டுநர் தான் இருக்கும் இடத்திலிருந்து செல்லும் தூரத்திற்கெல்லாம் வசூல் செய்யக்கூடாது எனவும் அரசு உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து வாகனம் ஓட்டுநர்களுக்கு மருத்துவ காப்பீட்டாக ஐந்து லட்சமும் டேர்ம் இன்சூரன்ஸாக பத்து லட்சம் ரூபாயை செயலிகள் தரப்பிலிருந்து வழங்க வேண்டும். ஓட்டுநர்களுக்கு அவ்வப்போது புத்துணர்வு பயிற்சி அளிக்க வேண்டியது செயலிகள் பொறுப்பு என தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் உத்தரவுப்படி ஓலா, ஊபர் நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் வாகன ஓட்டுநர்களும் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஏற்கனவே பீக் ஹவர்ஸ் தவிர சற்று சில காலமாக ஆட் ஆன் ஆட் எக்ஸ்ட்ரா என்று பல டிப்களையும் செயலிகளின் மூலம் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது இன்னும் இரண்டு மடங்கு என்றால் மக்களின் நிலை என்ன?